வணக்கம் இவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், கொட்டுங்கள் அளக்கப்படும், கூறுங்கள் திருத்தப்படும். சுட்ட எறும்பை ஓங்கி அடித்தால் தூணும் துரும்பாய் வளைந்துவிடும். வாழ்வில் பட்டதை எல்லாம் அனுபவமாக்கி படித்தால் உலகம் தெரிந்துவிடும். மாறுவதேதான் உலகத்தின் பாதை, மாறாதென்பதும் இல்லை. அதை மாற்ற தெரிந்தால், ஆற்றல் இருந்தால் மனிதனை மீறிய பொருள் இல்லை.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆங்கில வருட பிறப்பு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம்.